என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
என்ன பண்ற?
சும்மா தான் இருக்கேன்.
சாப்பிட்டியா?
நீ ஓகே சொன்னால் இப்போ ஆர்டர் பண்ணலான்னு இருக்கேன்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
எங்க இருக்க?
உன் பக்கத்தில் தான்.
இல்லடி சும்மா தான். சரி நாளைக்கு இல்லைனா நெக்ஸ்ட் டே அவுட் ஏதாவது போகலாமா?
நீ ஓகே சொன்னால் ஹனிமூனே போகலாம்.
ஐயோ,
ஏய் ஒரு நிமிஷம் இருடி கூப்பிட்றேன். ஹலோ.
ஆ சொல்லு, கேட்குது சொல்லு.
உங்களை தான்.
ஆ சொல்லுங்கள்.
எங்க உங்களை தான், நான் தான்
ஏய், நீ தான் பேசுறியா? How are you?
ஏங்க நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், உங்களுக்கு என்னங்க?
உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட பேசுகிறதுக்கு எதுக்கு கால்? நான் பேசும்போது ஏன் அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேண்ணா?
ஆமாம்.
இங்கே முன்ன பின்ன உங்களை பார்த்தது கூட கிடையாது, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நான் எதுக்கு உங்களுக்கு பதில்?
அப்புறம் ஏன் எனக்கு வந்து நான் பேசுகிறதுக்கு அதுக்கு ஆப்போசிட்டாக ஏன் நீங்கள் பதில் சொல்கிறீங்க?
ஏங்க நீங்கள் பேசுறதுக்கு ஆப்போசிட்டாக பேசுனா நான் என்னங்க பண்ணுறது? என் ஃப்ரெண்டுகிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
எப்படி உங்கள் ஃப்ரெண்டும் உங்களை சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்களா?
ஏன் கேட்க மாட்டாங்களா?
வெளியே போகலான்னு கூப்பிட்டாங்களா உங்கள் ஃப்ரெண்டும்? உங்கள் ஃப்ரெண்டு கூட தான் ஹனிமூன் போவீங்களா நீங்கள்?
ஆமாம் கூப்பிட்டான். ஏங்க என் ஃப்ரெண்டுனா நான் பாய் ஃப்ரெண்டை சொல்லுங்க, கேர்ள் ஃப்ரெண்டை பேசிகிட்டு இருக்கேங்க. ஏன் கேர்ள் ஃப்ரெண்டு உங்களை ஹனிமூன் போக மாட்டாங்களா? ஆமாம் நீங்கள் யார்? நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்வால்வ் ஆகுறீங்க?
நீங்கள் தான் வந்து இப்போ நடுவில் வந்து உட்காந்துட்டு தேவையில்லாமல் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க. நான் தானே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். பேசிகிட்டு இருக்கும்போது ஏன் கிராஸ் டாக் பேசுகிறீங்க?
ஹலோ, இந்த இடம் வந்து உங்கள் இடம்னு எழுதியிருக்கா?
நான் இந்த இடம் எங்கள் இடம்னு எழுதலைல்ல.
ஆ இங்கே யார் வேணாலும் உட்காரலாங்க.
வந்து உட்காருங்க, அமைதியாக இருங்க. இல்லை நீங்கள் வேறு ஏதாவது பேசுங்க. அது ஏன் நான் பேசும்போது ஏன் நீங்கள் கிராஸ் டாக் கேட்டுட்டு இருக்கீங்க?
சரி ஓகே பேசுங்க போங்க. சாரிங்க,
சொல்லுடி. ம் ஆமாம், அதான் நாளைக்கு அவுட்டிங் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
அதான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேனே, ஓகே சொன்னால் ஹனிமூனே போகலான்ட்டு.
ஏய் இருடி ஒரு நிமிஷம். ஹலோ, என்ன இப்போ உங்களுக்கு பிரச்சனை?
ஹலோ, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
உங்களுக்கு தான் ஏதோ பிரச்சனை. நான் இங்கே பேசிகிட்டு இருக்கல, உங்களுக்கு ஃபோனே வராமல் நீங்கள் எப்படி எடுத்து வச்சு பேசலாம்?
இல்லைங்க வைப்ரேட் மோடில் இருக்குங்க ஃபோனு.
என்ன வைப்ரேட் மோடில் இருக்குது ஃபோனு?
சரி இப்போ நீங்கள் எதுக்கு கோவப்படுறீங்க?
ஆமாம், நான் பேசிகிட்டு இருக்கேன், அதுக்கு ஆன்சர் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓ, இந்த அழகாக இருக்கிற பொண்ணுங்களாம் கோவப்பட்டாலே நல்லா இல்லைங்க.
இப்போ உங்களுக்கு என்ன தேவை?
என்ன தேவைன்னு சொன்னால் அதை வந்து பூர்த்தி பண்ணிடுவீங்களா?
என்னன்னு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. என்ன உங்களுக்கு இப்போ தேவை?
உங்களை மாதிரி ஒரு பொண்ணோட
ஆ
பேசி பழகணுங்க, அவ்வளோதான்.
பேசி பழகணுமா?
ஆமாம்.
அதுக்கு
என்னங்க அதுக்கு என்ன இங்கே ஆக்காய்க்கு ஏபிசிடியா சொல்லி கொடுக்குறீங்க?
அதுக்கு என்ன?
எல்லாமே வந்து விட்டு விட்டு பேசிகிட்டு இருக்கீங்க.
நான் விட்டு விட்டு பேசல, நீங்கள் சொல்ல வர்றதை தெளிவாக சொல்லுங்கன்னு சொல்கிறேன்.
ஆ
விட்டு விட்டு பேசுகிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு தெளிவாக.
சரி ஓகே, உங்கள் ஃப்ரெண்டு லைனில் இருக்காங்க, அவங்க தான் நினச்சிக்க போகிறாங்க, கட் பண்ணுங்கள் முதல்ல.
ஏ இருடி நான் கூப்பிட்றேன்.
இல்லை நான் கூப்பிடும் போது வர சொல்லுங்கள் அவங்கள. இல்லைங்க உங்கள் ஃப்ரெண்டு ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா கூப்பிடும் போது அப்படியே வர சொல்லு, பக்கத்தில் உட்கார சொல்லுங்கள்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை அதை சொல்லுங்கள்.
எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க.
ம்
அது என்னமோ தெரிலங்க, உங்களை மாதிரி இந்த ஜீன்ஸு போட்டு ஷர்ட்டு போட்ட பொண்ணுங்களை பார்த்தாலே என்னமோ தெரிலங்க, ஒரு மாதிரி ஆயிடுது கிருகிருன்னு.
சரி அதெல்லாம் விடுங்க. This is Mathwin.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்னங்க தமிழ்நாட்டு கலாச்சாரத்தையே வந்து கெடுக்குறீங்க. கை கொடுத்தா கை கொடுக்கணும், வணக்கம் சொன்னால் வணக்கம் சொல்லணும், கட்டி பிடிச்சா கட்டி பிடிக்கணும்.
இதுதான் தமிழ்நாட்டு கலாச்சாரமா?
இப்போ ஃபாரினர்லாம் இப்போ அப்படி தானே இருக்காங்க. அந்த மாதிரி நம்மளும் மாற்றிக்க வேண்டிய.
அப்போ போய் அங்கே போய் கேளுங்க ஃபாரினர்ஸ் கிட்ட. தமிழ்நாட்டில் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருந்துட்டு எங்கே இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க?
ஏங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து ஏன் வல்லரசு ஆகாமல் இருக்குது தெரியுமா? ஸோ இந்த மாதிரிலாம் பொண்ணுங்க இருக்கிறதுனால தான்.
இப்போ எதுக்கு வந்தீங்க?
எதுக்கு வந்தேண்ணா?
ஆ,
ஏங்க இது பார்க்கு, நான் சுற்றி பார்க்கறதுக்காக வந்தேன்.
அப்போ போய் சுற்றி பாருங்க போங்க.
சுற்றி பார்க்குற மாதிரி இங்கே எதுவுமே இல்லைங்க உங்களை தவிர.
அப்போ
சரி அதெல்லாம் விடுங்க, ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க. அங்கே ஒரு கூலாக போய்ட்டு வர ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரலாமா?
நீங்கள் ஏன் என்ன கூப்பிட்றீங்க? எனக்கு வேணா நான் சாப்பிட்டுக்கிறேன். நான் டென்ஷனாலாம் இல்லையே.
இல்லை நீங்கள் டென்ஷனாக பேசுகிறீங்களே என்கிட்ட.
அப்படிலாம் இல்லை, நான் டென்ஷனாலாம் பேச கிடையாது.
டென்ஷனாக பேசுகிறீங்களா?
சொல்லுங்கள்.
இல்லை சும்மா அப்படியே பார்க்குக்கு வந்து சுற்றி பார்க்கலாம் தான் வந்தேன்.
சரி.
என்னமோ தெரியல, உங்களை பார்த்த உடனே ஒரு மாதிரி மனசே வரல வெளியே போகிறதுக்கு.
ம். ஸோ
நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா அப்படியே கொஞ்சம் பேசலாம்.
பேசி தானே இருக்கீங்க இப்போது?
அதை பற்றி இல்லைங்க, லைஃப் மேட்டரை பற்றி கொஞ்சம் பேசலாம்.
ஆ, ஏன்ட்ட லைஃப் மேட்ரு பேசி என்ன பண்ண போகிறீங்க?
சரி ஓகே விடுங்க, நீங்கள் ரொம்ப டென்ஷனாக இருக்கீங்க விடுங்க.
இல்லை எனக்கு புரியல, என்கிட்ட லைஃப் மேட்ரு பற்றி என்ன பேச போகிறீங்கன்னு கேட்குறேன்.
நீங்கள் பிடிச்ச ஒரு பொண்ணுக்கிட்ட தானேங்க பேச முடியும்.
எப்படி வந்து ஒரு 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 செகண்டில் உங்களுக்கு பிடிச்ச பொண்ணுக்கிட்ட லைஃப் மேட்ரே பேசுவீங்க? அது ஒரு பிடிச்சிருச்சு ஒரு பொண்ணு ஒரு செகண்டில்.
கண்டிப்பாங்க, அப்படிலாம் இருந்தால் தாங்க நாடு வந்து வல்லரசு ஆகுங்க.
ஏன் ஒரு பொண்ணை பிடிக்கிறதுக்கும் நாடு வல்லரசு ஆகிறதுக்கும் என்ன சம்மந்தம்?
இப்போது 2023 இது 2030 எப்படி தெரியுமா இருக்கும்?
ம். எப்படி இருக்கும்?
வந்து உட்கார்ந்த உடனே இது மாதிரி பேசிக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க.
அது வரைக்கும் உயிரோட இருப்பீங்களா?
ஆ என்னங்க இன்னும் 4-5 வருஷம் தானேங்க இருக்குது, அதுக்குள்ளே எங்கள் சாவுற நிலைமைக்கு போகிறேன்.
இந்த மாரிலாம் இருந்தால் அப்புறம் எப்படி உயிரோட இருப்பீங்க?
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
இல்லைங்க, நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 5 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2030 வந்துட போகுது சரிங்களா?
சரி. ம்.
அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் உட்காந்துலாம் வந்து பேச மாட்டாங்க யாருமே.
ஏன் நின்றுட்டு பேசுவாங்களா?
வந்த உடனே ஸ்பாட்லேயே அவ்வளோ
தூண்டில் போட்டு யானை பிடிப்போம், சுடுகாட்டுக்குள்ளே ஆவி பிடிப்போம்.
நம்பர் கொடுத்தீங்கன்னா அப்படியே பேசலாம்.
உங்களுக்கு ஃப்ரெண்டாக பேசணும்னு சொன்னீங்க. பார்க்கில் இருக்க வரைக்கும் தான் பேச முடியும். அது என்ன நம்பர் கொடுத்தீங்கன்னா பேசலான்னா புரியல எனக்கு.
இல்லைங்க பார்க்கை விட்டு அப்புறம் நீங்கள் போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பேச முடியாது இல்லையா?
போதும் அது. அதுக்கப்புறம் பேசி என்ன பண்ண போகிறீங்க?
அதுக்கப்புறம் பேசி என்ன பண்ண போகிறேன், அடுத்து நான் என்ன பிளான் பண்ணணும் அதை பண்ணுவேன்.
ஆ, என்ன பிளான்? லவ்வா?
ஆ ஆமாங்க,
கேட்கிறவன் கேனா கேரம் போர்டை கண்டுபிடிச்சு கே ரவிக்குமார் நீ.
பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு ஆசைங்க, ஸ்டைலாக.
அப்படியா?
ஆமாம்,
இந்த லவ்லாம் செட்டே ஆகாது.
செட் ஆகாதா? ஏன்
எனக்கு லவ்வே பிடிக்காது. எனக்கும் லவ்வுக்கும் ரொம்ப தூரம்.
என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம்.
எங்க பொய் சொல்லாதீங்க. ஏதாவது கமிட்மெண்ட் இருக்கீங்களா?
நான் பொய் சொல்லி என்ன ஆக போகுது? ஆமாம், நான் ஏன் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு பொய் சொல்லணும்?
எதுக்குங்க சண்டை போடுறீங்க? சண்டை போடாதீங்க, கூலாக பேசுங்க.
சண்டைலாம் போடல. நான் ஏன் உங்கள்கிட்ட போய், நான் ஏன் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட பொய் சொல்லணும்னு கேட்குறேன்.
பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க.
சொல்லுங்கள்.
சரி அதெல்லாம் விடுங்களேன், உங்கள் கை மட்டும் கொஞ்சம் காட்டுங்க.
எதுக்கு
இல்லை சும்மா ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக காட்டுங்க. ஃப்ரெண்டாக இல்லாமா?
ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லுங்கள்.
அப்போ ஃப்ரெண்டாகாமல் கையெல்லாம் மட்டும் கொடுப்பீங்க.
இப்போ நான் கை கொடுக்கவே இல்லை, காமிச்சேன் தானே.
இல்லை கை கொடுங்க ஃபஸ்ட்டு.
கொடுக்கலாம் முடியாது. சொல்லுங்கள் என்னன்னு.
அட ஃபஸ்ட்டு கொடுங்க.
இப்போ ஃப்ரெண்டாகல கையை மட்டும் கொடுக்குறீங்க, அப்போ வாழ்க்கையை கொடுக்க மாட்டீங்களா?
எது?
இல்லைங்க, ஃப்ரெண்டாகவே ஆகலை, சரி நான் யாருன்னே தெரில, கை மட்டும் கொடுக்குறீங்க.
ம். சரி.
அப்போ ஒரு ஃப்ரெண்டாக கை கொடுக்கலாம், இல்லை வாழ்க்கையை கொடுக்கலாம். அப்படில
அப்போ ரோட்ல போகிற ஒரு பையன் உங்கள்கிட்ட கை கொடுத்தா நீங்கள் வாழ்க்கை கொடுத்துடுவீங்களா?
ரோட்டில் அப்புறம் பையன் ஒரு கையை கொடுத்தா நான் எங்கே வாழ்க்கை கொடுக்க போகிறேன்?
அப்போ ரோட்ல போகிற பாட்டி கை கொடுத்தா வாழ்க்கை கொடுத்துருவீங்களா?
ஐயோ, அப்போ நான் நீங்களும் பாட்டியும் ஒன்றா?
என்ன நீங்களும் பாட்டி யார் கை கொடுத்தாலும் வாழ்க்கை கொடுப்பீங்க நீங்கள் அப்போ?
ஏங்க உங்களை மாதிரி பொண்ணுக்கு தாங்க வாழ்க்கை கொடுக்கணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, அப்போ என்ன மாதிரி பொண்ணுங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. 90 கிட்ஸ், 2K கிட்ஸ்லாம். அப்போ போய் அவங்கள்ட்ட கொடுங்க.
அப்படிலாம் இல்லைங்க, என்னதான் இருந்தாலும் உங்களை மாதிரி மாடர்னா செம்மையா ஃபிகரா எந்த பொண்ணுமே இல்லை.
ஐயோ அப்பா, உங்களுக்கு தேவை இப்போ என்ன? ஏன் இப்படி கலாய்க்கிறீங்க?
காட்டுங்க, ஒன்றும் இல்லை, கை காட்டுங்க.
என்ன?
கைமாத்தா காதல கேட்டேனே.
ம்.
அது பேர் என்ன சொல்லுவாங்க?
ஜோசி.
அதை இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்க?
அஸ்ட்ராலஜி.
அது ஆக்சுவலாக வாயில் வரல.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்தாக்கா வந்து
Sing in the rain.
ஆரம்பிச்சிட்டாண்டா.
I am swing in the rain.
பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு பையன் தான் உங்களுக்கு லைஃப் பார்ட்னராக வருவான்ட்டு அங்கே கையில் எழுதியிருக்கு.
ஓ, அது எழுதியிருக்கு.
ஆமாங்க, சீரியஸாக எழுதியிருக்குங்க.
சரி, அப்புறம்?
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த வருஷமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போயிடுவீங்கன்னு வேறு போட்டிருக்கு.
ம். ஓ சரி, அப்புறம்?
ஏங்க உண்மையாக சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டுக்கு அப்புறம்னு கேட்டுட்ருக்கீங்க.
ஜெயிலுக்கு போகிறதெல்லாம் இருக்கா?
ஆ, ஜெயிலுக்கா?
ஜெயிலுக்கு போகிற மாதிரிலாம் ஏதாவது இருக்கா?
ஏன்?
இதோ இப்போ ஒரு பையனை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போ.
நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா என் பேரண்ட்ஸ் கிட்ட பேசி அடுத்த லெவலுக்கு பேசலாம்.
ம். ம். ஓகே சொன்னீங்களா?
ஆமாம்,
எப்படி பார்த்த ஒரு 5 நிமிஷத்தில் நான் உங்களுக்கு வந்து லவ் ஓகே சொல்லி லவ் you சொல்லி மேரேஜ் போயிட்டு அதுக்கப்புறம் ஹனிமூன் போயிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் இது பண்ணிக்கணும்.
அப்போ வேணால் ஒன்று பண்ணுவோம்.
பார்த்த 5 நிமிஷத்தில். ஆ.
சரி, அப்போ வேணால் ஒன்று அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணுவோமா?
என்ன?
நம்ம ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு ஹனிமூன் போவோம், நெக்ஸ்ட்டு வீட்டில் போய் மேரேஜை பற்றி பேசுவோம். என்னங்க டக்குன்னு எல்லாத்தையும் வந்து இப்படி உடைக்கிறீங்க?
என்ன உடைக்கிற? இதுதானே இது. இப்போ இந்த காலத்தில் வந்துட்டு லவ் பண்ணிக்கிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு நான் பட்டுட்டு நீங்கள் வந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசினா பொசசிவ் ஆகிறதும் நான் இந்த பையன்கிட்ட பேசினா பொசசிவ் ஆகிறதும் இதெல்லாம் வந்து செட் ஆகுமா சொல்லுங்கள்? பார்த்தோமா, பிடிச்சிருக்கா, ஃப்ரெண்டாக பேசுகிறோமா, அடுத்தடுத்து என்ன மூவ் பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போகணும். ஒருத்தர் ஒருத்தர் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணுங்க.
அப்படியே பெஸ்டியாக இருக்கலாம்னு சொல்ல வரீங்க.
ம்.
ஆ?
ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அந்த லைஃப் உங்களுக்கு செட் ஆச்சுன்னா நீங்கள் அடுத்து மேரேஜ் லெவலுக்கு போகலாம்.